ஹாய் மக்களே, நாங்க சொல்ற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வந்த விஷயத்த சொல்றேன், சொல்ற விஷயத்த சொல்றேன். எங்க கடைக்கு இன்னைக்கு ரெண்டு வகையான வாழைத்தார் வந்துச்சு. ஒண்ணு அதான் பழுத்தது, ஒண்ணு செயர்க்கையா பழுக்க வச்ச பழம். ஒண்ணு அதான் பழுத்த பழத்தை பாருங்க, பக்கத்துல காமிடா, பாத்தீங்களா? இந்த தண்டு எவ்வளவு பச்சை கலர்ல இருக்கு, பழம் மஞ்சள் கலர்ல இருக்கு, தெளிவா தெரியுதுங்களா? இது மரத்திலே பழுத்த பழம். இது வந்து செயர்க்கையா பழுக்க வச்ச பழம். ஃபுல்லா கம்மிதான், பாத்தீங்களா? ஸ்டாப் பண்றேன். ஏன்னா இதுல கொடுக்கலாம், இதுல கொடுக்கலாமே, இதுதான் வேணுமானே வைக்கிறேன்.
பரவாயில்ல.
60 ரூபா கம்மி, 60 ரூபா கம்மி. இது அப்படியே வாரி போதுமாங்க.
அவ்வளோ வேணாம், பாதி பாதி கொடுங்க. பாதி போடுங்க.
30 ரூபா கம்மி. இந்தாங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இந்தாங்க. இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே நம்ம கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து பழம் வாங்கினாரு. இயர்க்கையா பழுக்க வச்ச பழத்துல இதுல நான் பழம் போடவான்னு கேட்டேன். எனக்கு இதுல வேணாம், இந்த பழத்துலவே வேணும்னு பாதி வாங்கிட்டு போயிருக்காரு. இது செயர்க்கையா பழுக்க வச்ச பழம். இதுல பழம் தண்டு எல்லாம் ஒரே மஞ்சளா இருக்கா? இது செயர்க்கையா பழுக்க வச்சது. இது மரத்துல இயர்க்கையா பழுத்ததுக்கு உண்டான வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். இந்த தண்டு எவ்வளவு பச்சையா இருக்கு, பழம் மஞ்சளா இருக்கு. இந்த உலகத்துல மக்களுக்கு நல்லது கொடுத்தா யாருக்குமே பிடிக்காது. செயர்க்கையா பழுக்க வச்ச பழம் தான் எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போறாரு, இந்த பழம் வேணாங்கிறாரு. இதுல இருந்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க இந்த உலகம் மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு. நீங்களும் கடைக்கு போனா நல்லா பார்த்து தண்டு இந்த மாதிரி பச்சை கலரா இருந்தா அது நல்லா பழுத்தது, அதான் பழுத்தது, பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பழம் இருந்திருந்தா செயர்க்கையா பழுத்தது. உங்களுக்கு எது வேணுமோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க.